ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவுல வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம விசுவா வசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை பிரதம திதி கௌளவ கரணம் சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில இந்த வருடம் பிறக்குது இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அருமையாதான் இருக்குது கிரக பயிற்சிகள் நிறைய இருக்கு குரு வந்து பயிற்சி ஆகிறாரு சனி பயிற்சி ஆகிறார் ராகு கேதுக்கள் பேர் ஆகுறது ரொம்ப நல்ல பலன்கள் தான் இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டமத்து சனி இருந்துச்சு இப்போ சனி வந்து உங்களுக்கு பேச்சு ஐந்தாம் இடத்துக்கு போறாரு பஞ்சம சனி நம்ம சொல்லுவோம் அந்த பஞ்சமம் அப்படிங்கறது ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம் தான் சனி எந்த இடத்துல போறாரோ அந்த இடத்தை விருத்தி பண்ணி விடுவாரு சோ அதனால நல்ல அதிர்ஷ்டம் லக்ஷ்மியோட பூரண பரிபூரண அருள் ஆசையும் உங்களுக்கு கிடைக்க போகுது அதே நேரத்தில் குரு வந்து அஷ்டம குருவா மாறுறாரு அஷ்டம குருவாக மாறது ஒன்றும் பெரிய உங்களுக்கு கெடு கிடையாது உங்களை பொறுத்த வரைக்கும் குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் நல்லதுதான் அஷ்டமத்தில இருந்தாலும் குரு ரெண்டாம் இடத்தை பாப்பாரு அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு அதே மாதிரி நாலாம் இடத்தையும் வந்து ராகவும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்குங்க இதுதான் வந்து உங்களுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் மிகப்பெரிய கிரக பெரிய கிரகங்களுடைய அமைப்பு மாத பலனில் நம்ம வருஷம் மாசம் மாசம் நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம் அதையும் பாத்துக்கோங்க பொதுவாவே வந்து இவ்வளோ நாளா இருந்த கஷ்டம் மன உளைச்சல் உடல்நிலை பாதிப்புகள் எல்லாமே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 நல்லா செய்து நம்புங்க விருச்சக ராசிக்காரங்க இந்த சனி வந்து சந்திரனை பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே தடைகள் எல்லாத்துலேயுமே தாமதம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே பொதுவாவே விருச்சக ராசிக்காரங்க ஒரு விஷயத்த எடுத்துட்டு அதை முடிக்காம விடமாட்டாங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க ஆனா அத முடிக்காம விடவே மாட்டாங்க பட் ஆனா என்ன அப்படின்னா இந்த சனியோடைய பார்வை வந்து உங்களை வந்து ஒவ்வொரு இதுலயுமே வந்து தாமதப்படுத்தியிருக்கும் அல்லது நிறைய தடைகளை கொடுத்துருக்கும் இதனாலேயே என்ன மன உளைச்சல் சனி சந்திரன் பத்தாம் பார்வைய சந்திரனை பார்க்கும் போது மன ரீதிய உங்களை அறியாமையே சம்டைம் வந்து மன அழுத்தங்களுக்கு ஆளாகி இருப்பீங்க பொதுவாவே விருச்சக ராசிக்காரங்க இயல்பாவே வந்து நல்ல திறமசாலிகள் அவங்க ஒரு பக்கம் வேலை பார்க்கறாங்க ஒரு பக்கம் ஒரு பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா இயல்பாவே அவங்களுக்கு நிர்வாகத் திறமை ரொம்ப நல்லா இருக்கும் அதே மாதிரி எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அந்த ஃபீல்டு சார்ந்து அவங்க நல்ல டேலண்டான கண் திருஷ்டி அந்த திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப இயற்கையாக அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க கூட இருக்கவங்களே பராமப்படுவாங்க அதனால நிறைய பிரச்சனைகள் உங்களுடைய நண்பர்கள் தான் உங்களுக்கு எதிரியா இருப்பாங்க அது உங்களுக்கு தெரியாது அதை வந்து நீங்க புரிஞ்சு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னா அது வந்து என்னன்னா நம்ம நண்பர்கள் தான் வாழ முடியும் நான் இல்லைன்னு சொல்லல ஆனா தாமரை இளைநீர் அது தாமரை வந்து தண்ணீரில் இருக்கும் ஆனா தாமரை இளைநீரில் வந்து தண்ணீர் ஒட்டாது அது மாதிரி ஒட் ஒட்டி ஒட்டாமல் இருங்க நான் நான் சொல்ல வரேன் இவ்வளோ தூரம் எழுது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா நிறைய ஏமாற்றங்களை சந்திக்காதீங்க அஷ்டமாதிபதி புதனும் சனியும் கிரக சேர்க்கையில சேர போறாங்க அப்போ வந்து இந்த காலகட்டங்களில் ரொம்ப கடுமையான பாதிப்புகள் மன ரீதியான பாதிப்புகளை ஆளாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு என்னன்னா உங்களுடைய நண்பர்களே உங்களை ஏமாத்திட்டு போறது இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு மாசம் இந்த வருடம் பிறந்து ஒரு மாசத்துக்கு யாருக்கும் ஜாமீன் போடுறது இவங்க உங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது இல்ல கடன் கேட்டா கொடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களா டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க இல்லை அப்படின்னா பணம் கொடுத்துட்டு நீங்க மன உளைச்சல நீங்க தான் இருப்பீங்க அதனால சரியான மன உளைச்சல் இருக்கும் அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் இருக்கும் ஆனால் தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பத்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து தொழில் வந்து இவ்வளோ நாளா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட தடை தாமதம்னா நீங்கரும் சனியோடைய பார்வை இருந்துச்சு இவ்வளோ நாளா இப்ப சனியும் பெயர்ச்சி ஆகி போறாரு அதனால உங்களுக்கு தொழில் நல்லபடியாக வருமானங்கள் வந்துரும் அதே மாதிரி குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அஷ்டமத்தில் இருந்தாலும் ரெண்டாம் விளம்பரத்தை பார்க்கறதுனால தனஸ்தானத்தை பார்க்கணும் தொழில் மூலியமா நல்ல லாபமும் வரும் நல்ல வருமானமும் வரும் குரு பார்க்கக்கூடிய தனஸ்தானம் அப்படிங்கிறது நிரந்தர வருமானத்தை குறிக்கக்கூடியது அப்போ உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே நிரந்தரமான ஒரு வருமானம் உறுதியாக உண்டு அதுல எந்தவித மாற்றமும் இல்லை அதே மாதிரி நீங்க உழைப்பு கேட்ட பலனும் உங்களுக்கு கிடைக்கும் சனி ஐந்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்தை பார்க்குறாரு அது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி சனி வந்து பார்க்கக்கூடிய விஷயங்களை விருதி பண்ணுவாரு ரெண்டாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு குருவும் பாக்குது சனியும் குருவும் ரெண்டாம் இடம் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல காசு பணம் இந்த வருடம் உறுதியாக உண்டு நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ சாதிக்க முடியும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க வந்து அதாவது உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு அதே நேரத்தில் உங்க கூட இருக்கிறவங்க ஆல்ரெடி நான் சொன்னதுதான் உங்க கூட இருக்கிறவங்க ரொம்ப பார்த்து பேசுங்க நிறுத்தி நிதானமா பேசுங்க ஏற்கனவே அவங்க உங்க மேல ஜலசா இருப்பாங்க ஸோ அதுல இருந்து தப்பிச்சுக்கோங்க ஒரு சனிக்கிழமை வந்து என்னன்னா விளக்கு போடுங்க ஒரு சனிக்கிழமை ஆறு மணிக்கு மேல ஆஞ்சநேயருக்கு தீபம் போட்டு வேண்டிக்கங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி ராகு சனி வீட்டில் இருக்கனால சனிக்கிழமை ராகு காலத்துல கால பைரவர் வழிபாடு துர்க்கை வழிபாடெல்லாம் பண்ணுங்க அது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நல்ல யோகத்தை கொடுக்கும் இந்த வருடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கும் சரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படி நல்ல மாற்றம் முன்னேற்றம்லாம் வரும் படிப்புல நல்ல ஆர்வங்கள் வரும் ராகு வந்திருக்கனால படிப்புல வந்து டைவர்ஷனும் வந்துடும் சோசியல் மீடியா பக்கம் போறது இன்ஸ்டா பக்கம் போறது அந்த மாதிரி படிச்சாதான் உங்களுக்கு வாழ்க்கை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல மார்க் எடுக்கிறது அதே மாதிரி கேம்பஸ்ல செலக்ட் ஆகுறது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும் படிச்சு முடிச்சோடே வேலை கிடைச்சிரும் தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கு உத்தியோகஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கறது ராகும் நாலாம் இடத்துக்கு வந்திருக்க இருக்கிறதுனால வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு தொழில் ரீதியாக வாகனம் வாங்குறது தொழில் ரீதியாக இடம் வாங்குறது ஒரு ப்ளேஸ் வாங்குறது தொழிலுக்கு உண்டான இடம் வாங்குறது அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இது குரு கொடுத்துருவாரு இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஒரு ட்ரீம் நம்ம ஒரு சொந்த வீடு கட்டணும்னு நினைச்சிங்க அப்படின்னா குருவோடைய பார்வை இருக்கனால இந்த வருடம் அதை ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக கிடைக்கும் அது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும் அதே மாதிரி குரு குருநாதர் வழிபாடு பண்ணிக்கோங்க குருவோடைய இது வந்து உங்களுடைய ராசி அஷ்டமத்தில் போறனால குருநாதர் வழிபாடு குருநாதர் கிட்ட ஆசிர்வாதம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது என்னன்னா இன்னும் உங்களுக்கு குரு சிறப்பான பலன்களை கொடுத்துருவாரு தொழில் ரீதியாக வெளியூர் பன்னெண்டாம் இடத்த குரு பார்க்கறதுனால வெளிமாநிலம் வெளியூர் போகிறதுக்கு உண்டான அமைப்பு ஒரு சிலர் படிக்கிறதுக்காக வெளியூர் போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் வெளியில ஃபாரின்ல போய் ஜாப் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த இது வந்து குரு அனுகிரகம் இருக்கனால அது கிடைச்சிடும் அதே மாதிரி வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் ஃபாரின்க்கு நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி போயிருக்கும் இந்த வருடத்துல அவங்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கன்ஃபார்மாக கிடைச்சிரும் ட்ரை பண்ண ஃபஸ்ட் அட்டம்லேயே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அட்லீஸ்ட் வந்து நீங்க ஒரு டூராது ஃபாரின்க்கு கண்டிப்பாக போயிட்டு வந்திருப்பீங்க குரு வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக வளர்த்து விட்டுருவாரு நாலாம் இடத்தையும் பார்க்கறதுனால பதவி ஸ்தானம் அதாவது இவ்வளோ நாளாக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க கவர்மெண்ட் எக்ஸாம்காக இந்த கவர்மெண்ட் போஸ்டிங்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த குரு பார்வை இருக்கிறனால உங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு போஸ்டிங் நல்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம் நல்ல ரிசல்ட் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டானது நல்ல பதவி பதவி ஸ்தானத்தை பார்க்கலாம் உறுதியாக இந்த வருடம் வந்து ஒரு பதவியில் போய் உட்கார்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது குரு வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறதுனால மருத்துவ செலவுகள் மருத்துவ விரயங்கள்லாம் இருக்குது அதை பார்த்துக்கோங்க ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப பார்த்துக்குங்க விரிச்சக ராசிக்கு வந்து இந்த வருடம் வந்து ஹெல்த் ரீதியாக ஒரு வந்து ரொம்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகுவும் சரி அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்கனால ஒரு விரயம் அது மருத்துவ விரயமா இருக்கும் அந்த அதனால நீங்க சீக்கிரமா சுப விரயமா பண்ணிருங்க அதுதான் ரொம்ப நல்லது அதே மாதிரி தாய்வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு தாய்வழி சொத்துக்கள் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இது எல்லாமே தானா தேடி வரும் இந்த காலகட்டத்துல இந்த வருடத்துல வந்து நீங்க சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேங்கி இருந்தது அதுல பிரச்சனை இருக்கிறது பாக பிரிவினை இது எல்லாமே சால்வ் ஆகுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு சொத்து உறுதியாக வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக நீங்க தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பிசினஸ் செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்லை வேலைக்கு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல அமைப்பு இவ்வளவு நாள ஃபேமிலி சப்போர்ட் இருந்திருக்காரு இப்போ வந்து ஃபேமிலியே உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமுமே நல்லபடியாக சக்சஸ் ஆகும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது வாகனம் வாங்குறது அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே தாராளமாக இருக்கு யாருக்காவது குரு திசையோ குரு புத்தியோ இது மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்ல திடீர்னு ஒரு யோகம் இருக்கு அதே மாதிரி வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமாக போகணும் அதுவும் நைட் டைம் போறது இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருங்க அதாவது நீங்க வெளியூர் வெளி மாநிலம் போகும்போது ஒர்க் ரீதியாவோ அல்லது வந்து பிஸ்னஸ் ரீதியாவோ போகிறீங்க அப்படின்னா நல்ல பாதுகாப்போட போயிட்டு வாங்க ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது பயணத்தை குறிக்கக்கூடியது அதுல ராகு வரும்போது கவனமாக இருக்கிறது நல்லது சரிங்களா அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் வந்து குரு இருக்காரு அப்போ வந்து என்னென்னா மாங்கல்யஸ்தானம்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு அப்போ கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க கணவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக வந்து டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிடுங்க அவருக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க அதே மாதிரி ஒரு சிலருக்குள்ள திடீர்னு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்குது திடீர் திருமணம் பெண்களுக்கெல்லாம் மாங்கல்யஸ்தானங்கிறதுனால அது திடீர் பிராப்தம் அதே மாதிரி குரு அஷ்டமத்திலருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு குடும்பஸ்தானம் அதனால குடும்பமும் இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக தீர்க்கப்படும் பொதுவாக இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் ஐந்தில் சனி வந்திருக்கு மிகப்பெரிய லெவலில் வெற்றி நீங்கள் என்ன விஷயம்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முடியும் ஆனால் ராகு நாலாம் இடத்துல வந்திருக்கனால உங்களை சுற்றி இருக்கவங்களே நீங்கள் நம்பக்கூடாது திடீர்னு உங்களோட பதவியை உங்களோட பதவியை வந்து அபகரிக்கிறதுக்காக உங்கள் கூட இருக்கவங்களே அதுக்கு உண்டான முயற்சியை பார்ப்பாங்க எப்படா நீங்கள் கீழே உழுவீங்க அதில் ஏறி உட்காரலாங்கிறதுலேயே தான் கண் கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க நீங்க கவனமாக இருக்கணும் அஞ்சுல வந்திருக்கக்கூடிய சனி அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் நாலாம் இடம்ங்கிறது பதவி ஸ்தானம் உங்களோட பதவியை பறிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா பதவி பறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி சனி ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்குது உங்களுடைய ஆசை அபிலாசைகள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் தான் இருந்தாலும் சனியுடைய பார்வை வந்து அஸ் உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஆண்கள இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சனியோட பார்வை வந்து களத்துற ஸ்தானத்துக்கு இருக்கனால திருமணம் ஆகும் அதே நேரத்தில் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து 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 ரொம்ப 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 அதாவது ஒரு சனி பார்வை சம்டைம் கசப்பான உணர்வுகளை கொடுத்துரும் அதனால ஏதாவது வார்த்தைகளை விடாம ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான் நிறைய அனுகூலம் தான் திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வருமானம் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் சைடுல இன்கம் கிடைக்கிறது இந்த மாதிரி நடக்கும் பொதுவாகவே விருச்சகர் கலைத்துறைக்கெல்லாம் வளர்ச்சி சொல்ல முடியும் ஐந்தாம் இடம் உங்களுக்கு ரொம்ப நல்லா பூர்வ புண்ணியங்கள் தெய்வத்துடைய பரிபூரண ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கும் ஐந்தாம் இடத்துல சனி வந்திருக்கனால உங்களுடைய குழந்தையுடைய தேக ஆரோக்கியத்திலையும் அவங்களுடைய நடத்தையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைகள்னால மன வருத்தங்கள் வரது இந்த கால கொஞ்சம் எது நீங்க அதெல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணிதான் ஆகணும் அவங்களை வந்து ரொம்ப கண்காணிங்க அவங்க ஏதாவது தவு பண்ணுறாங்கன்னா இன்ஷியல் ஸ்டார்டிங் டைம்லேயே நீங்கள் பிடிச்சிடலாம் அதனால் குழந்தைகளை வந்து பார்த்துக்கணும் அதே மாதிரி புத்திர சந்தான பிராப்தம் இருக்குது சனி அந்த இடத்துல வந்திருக்கனால சந்தான பிராப்தமும் நிறைய பேத்துக்கு கிடைக்கும் பொதுவாக விருச்சக ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்